எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ட்ரெஸ் சேல்ஸ் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு லைக் பண்ணியிருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு தொடர்ச்சியாக இப்போ ட்ரெஸ் கலெக்ஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்திருக்கிற ட்ரெஸ் கலெக்ஷன் என்ன அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஏம்மா, இது என்ன கலெக்ஷன்மா?
Black colour top, cotton துணி.
காட்டன் துணி.
Palazzo pant. Capsule பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க.
Palazzo pant. இது பேண்ட்டு, இது சால்.
ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஷாலு. Pink colour.
இது பிங்க் கலர். இது யார் யார் போட்டுக்கலாம்? அதாவது காலேஜ் பெண்கள் மட்டும்தான் போட்டுமா, இல்லை ஆஃபீஸ் அப்படி இருக்கிறவங்களுக்கு கூட ரொம்ப சௌகரியமான துணியா?
எல்லாருமே யூஸ் பண்ணலாம். XL, double XL, L, M எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது.
இது எத்தனை வயசுலேருந்து எத்தனை வயசு உள்ளவங்க போடுறதுக்கான ட்ரெஸ்ஸாக இது சொல்கிறீங்க? அதாவது சின்ன குழந்தைங்களுக்கா இல்லை பெரியவங்களுக்கா இந்த துணி?
20லேருந்து 40 வயசு வரைக்குமே போடலாம்.
போடலாம்.
எல்லாத்துக்கான துணியும் தான்.
இது பச்சை கலர். சரி. இந்த ட்ரெஸ் எல்லாம் எந்த ட்ரெஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சேல் பண்ணுறோம். அதுக்கான வாட்ஸ்அப் நம்பரு, இன்ஸ்டாகிராம் நம்பர்லாம் கீழே நாங்கள் கொடுத்துருக்கோம், நீங்கள் பாருங்கள்.
நிறைய ஆர்டர் வந்துக்கிட்டே இருக்குது. ஆர்டர் டெலிவரி டிலே ஆச்சுன்னா மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் டிஸ்பேச் சீக்கிரமாக பண்ணுறோம்.
இது
சாண்டில் கலர் இது.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். என்னுடைய வீடியோ மேலும் மேலும் பார்த்துட்டு எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். கீழே வாட்ஸ்அப் நம்பர், இன்ஸ்டாகிராம் நம்பர்லாம் கொடுத்துக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ண. நன்றி, வணக்கம்.